ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பீன்ஸ் கிரேவி பார்க்கலாம். Hotel style இல் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் பீன்ஸை வந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 4-5 விசில் கொடுத்து நல்லா சாஃப்டாக வேகணும். அடுத்து வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டேன். அடுத்து பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் 2 ஏலக்காய் ஒரு பட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு ஆஃப் வெங்காயம் தாளிக்க வச்சுக்கிட்டேன். கிரேவி வேணுன்றதுக்காக நான் இந்த வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக வேணாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வணங்கி நல்லா வணங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், தக்காளி நான் ஒரு 2 தக்காளி இல்லை 3 தக்காளி போட்டுக்கலாம். சின்னதாக இருந்தால் 3 போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கிட்டு பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு, Hotel style மாதிரி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், கல் உப்பு போட்டுக்கிட்டேன் தேவையான அளவு. இப்போ மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள், தனியாத்தூள் நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன், குழம்பு அதிகமாக வேணுன்றதுக்காக. மிளகாய் தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா போட்டு வணக்கிக்கோங்க. இப்போ வணங்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் வந்து கெட்டியாக தான் செய்ய போகிறேன். தோசைக்கு இல்லைன்னா சப்பாத்திக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம் ஆகும். இது நல்லா நைட்டு ஊற வச்சு காலையில் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் 4-5 விசில் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கணும், இல்லைன்னா வேகாத மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நான் அவ்வளோதான், குழம்பு கொதிச்சா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வருது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, வீட்லேயே நான் பாலாடை கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நீங்கள் ஏடு கிடைக்கணும், பசும்பாலோட ஏடு, அது இருந்தால் கலெக்ட் பண்ணி வச்சது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் போட்டுக்கலாம். அந்த Hotel style டச் கொடுங்க. நீங்கள் எதுவுமே இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கொதிக்க வச்சு சுண்டி வச்சுனாவே போதும், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் கொத்தமல்லி போட்டு இறக்கி போகிறேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். Hotel style taste சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு. Thank you.